எல்லாம் வாங்கிக்கிட்டு மேடத்தை கூட்டிகிட்டு இந்த இதுக்கு வந்திருக்கேன். போகோ பார் க்ரீன் லிங்கா என்னன்னு எழுதிருக்குன்னு தெரியலையே. காஃபி பேக்கரி இது என்ன போட்டிருக்கு? க்ரோ கிரேஸு. ஐயையோ இங்கிலீஷ் இப்படி சேர்த்து படிக்க வராத நமக்கு. இங்கே தான் போயிருக்காங்க. லைட்லாம் போட்டிருக்கு. புது கடையா என்னன்னு தெரியல. போக்கோ போக்கோ பார் கரெக்டாக தான் படிக்கிறேன்னு நினைக்கிறேன். போக்கோ பார் தானே? இங்கே தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். நான் பொக்கே கொண்டு வந்தேன், யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு தெரியல. நான் மேலே போய் கஃபீலோட பிளாஸ்டிக் ஜாமானை கொண்டு போய் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு வந்தேனா நண்பா. வச்சுக்கிட்டு வந்தோடனே பொக்கே எங்கன்னு தெரில, கார்லேயே காணும். எங்கே வச்சாங்க, வேறு யார்ட்டையும் கொடுத்துட்டாங்களான்னு தெரில. அப்படியே அங்கேருந்து கூட்டிகிட்டு ஒரு முப் இருபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்கும் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறேன். கரெக்டாக கடற்கரைக்கு பின்னாடி பர்மில் துவார்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. மலிக்கு ரோட்டில் அப்படியே கடற்கரை சைடு பின்னாடி இதான் வந்திருக்கேன். இங்கெல்லாம் நான் கிட்டத்தட்ட இதே ரூட்டில் கொஞ்சம் தூரம் போனால் அங்கே ஒரு சிம்பிளான ஒரு மத ஸ்கூல் ஒன்று இருக்குது. எப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சவுதிக்கு வந்து வேலை பார்த்தேன் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நினைக்கிறேன். அப்போ மொத மொத வண்டியை இந்த ரோட்டில் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து தான் நண்பா நான் க ஸ்கூல் விடுவேன் இந்த இடத்துக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த டயரோ என் காலோ பட்டதோ இன்னைக்கு. அதுக்கு இடையில இங்கெல்லாம் காப்பி கடையெல்லாம் சின்ன சின்ன கடைங்க இருந்துச்சு. இப்போ ஜிம்முலேருந்து பெரிய கடத்துற மாதிரி நல்லா ஆக்கிட்டானுவோ ஃபுல்லாக. அந்த இந்த சப்வே ஒண்டி இருந்துச்சு, ஸ்டார் பாக்ஸ் இருந்துச்சு. இந்த சப்வே கூட டவுட்டாக இருக்குது, ஸ்டார் பாக்ஸ் ஒண்டி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். வந்திருக்கேன் வாங்குறப்ப ஸ்டார் பாக்ஸு. இப்போ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன் நண்பா. ஏரியா இங்கெல்லாம் ஊடு இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தா இவ்வளோ அது அந்த ஒரு ரோடு இந்த ரோடு இருந்துச்சு. இந்த இடையில எல்லாம் இதுக்குள்ளெல்லாம் ரோடு போகிற மாதிரியே தெரியாது, மண்ணு தர மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு ரோடாக இருக்குது எல்லா இடமும். எவ்வளோ நாளாச்சு பார்த்தீங்களா இல்லையா நம்ம? ம் ஓகே, ஏதோ புது கடை போல இருக்கு. அங்கே வந்து காஃபி குடிச்சிட்டு உள்ள டேபிளில் உட்காந்துருக்காங்க. பார்த்தேன் மேடம் எல்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்க. என்னன்னு தெரில. பொக்கே வாங்கினது பொக்கேயை காணும். நான் காரில் ஃப்ரண்ட் சீட்டில் வச்சுருந்தேன், ஃப்ரண்ட் சீட்டில் காணும். பின்னாடி எதுவும் வச்சுருக்காங்களான்னு பார்த்தா பின்னாடியும் இல்லை. அந்த பொக்கே எங்கே போணுச்சுன்னே தெரில. மேடம் ஃப்ரெண்டு வண்டியில் வச்சுட்டாங்களா என்னன்னு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவங்களும் வந்து ரெண்டு பேரும் லிஃப்ட்டில் ஒன்றா தான் வந்தாங்க. நான் மேலே பிளாஸ்டிக் ஜாமானை எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுக்குறப்பயே அவங்க கீழே இறங்கிட்டாங்க. காரில் போய் உட்காருங்க நான் வரேன்ட்டு மேலே பிளாஸ்டிக் ஜாமானை கொண்டு போனேன், கஃபீலோட ஜாமானை. அப்புறம் முக்கியமான விஷயம், கஃபீலு ஆயிரம் ரியால் இப்போ தான் பணம் போட்டார். அந்த பிளாஸ்டிக் ஜாமான் வாங்க போகும்போது எவ்வளோ காசுண்டாரு? அறநூற்றி ஐம்பது ரியாலு அப்படின்னா அறநூற்றி இருபது ரியால் தான் பாப்பான்ட்டேன். லாஸ்ட்டில் அற ஆயிரம் ரியாலாக இப்போ போட்டிருக்காரு. பாக்கி நானூறு ரியாலு இல்லை முந்நூற்றி ஐம்பது ரியால்னு அவர் கணக்குக்கு நம்ம ஜாமான் வாங்கி கொடுக்கணும். அவர் கேட்கலாம் போடுறதில்ல, நாமளாக கணக்கு வச்சு வாங்கி கொடுத்துடணும். அடுத்தது அந்த கிராம பொட்டியா அந்த இது, அதை பற்றி நிறைய பேர் கமாண்டில் கேட்டீங்க, அதுக்கும் சொல்லிடுறேன். அது அதுக்கப்புறம் அவங்க கேட்கவே இல்லை, கஃபீலோ யாருமே கேட்கல அந்த விஷயத்த. நானும் அதை அப்படியே விட்டுட்டேன் நண்பா, வேற ஒன்றும் இல்லை.
மேடம் அன்னைக்கு சொன்னாங்க, ஃபோன் அடித்தாங்க, அதுக்கப்புறம் அது நார்மல் ஆகிடுச்சு போல இருக்குது. அதனால் அவங்க கேட்கல, நான் அப்படியே விட்டுட்டேன். ஓகே, தி ஒரு ஆளுங்க வந்துட்டாங்க காரு, அதனால் திணறிடுச்சு நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? அந்த இது திருப்பி எப்படி நண்பா போய் கேட்டு அது அசிங்கமாக இருக்கும் அதை சொல்கிறதுல, அதில் எனக்கு விருப்பம் இல்லை, அங்கே போய் கேட்கவும் எண்ணம் இல்லை. அதை விட மதியானம் ரெண்டு மணி ஒரு மணி பன்னெண்டரை மணிக்கு முழிக்கிறேன். பன்னெண்டு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. திருப்பி நாலரை மணிக்கு தான் திறப்பாங்க. நாலரை மணிக்கு வேலையே இதாக இருக்குது. இப்போ எப்படின்னா காலிதே ஜிம்முக்கு கூப்பிட்டு போகிறேன், நடு பொண்ணு ஜிம்முக்கு போகுது, மேடம் போகுது, மேடமும் பொண்ணு நடு பொண்ணும் ஒரே ஜிம்முக்கு தான் போகிறாங்க. அவங்க போகும்போது மேடத்தை தனியாக விட்றேன், பொண்ணு தனியாக வருது. இன்றைக்கி காலிது பையனை ஃபிட்னஸ்னு ஒரு ஜிம் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போய் அரை மணி நேரம் தான் நான் செய்வேன், இங்கேயே நில்லுன்ட்டு அங்கே நிற்க வச்சு திருப்பி ரிட்டன் கூப்பிட்டு வந்தேன் அவனை. ஓகேங்களா? இதான் நண்பா, இன்றைக்கிலேருந்து டியூட்டி கொஞ்சம் இன்றைக்கி நிறையா இருந்துச்சு. ஆனால் ஜிம்முக்கு போயிட்டு போயிட்டு வர டியூட்டி, இந்த பிளாஸ்டிக் கஃபீலுக்கு அலைஞ்சது, இது விஷயமாகவே நல்லா வேலை ஓடிச்சு. இப்போ இன்றைக்கி வேறு கூப்பிட்டு வந்திருக்காங்க. பார்ப்போம் அடுத்து வேலை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஒரு இடத்துக்கு போய் ஒரு ஜாமானை வேறு கொடுக்கணும், அதையும் சொல்கிறேன் அப்புறமேலு.